அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது சொந்த வீடு அமைவதற்கு ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாம் எப்போ செய்யணும், என்ன செய்யணும் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கு தேவையானது ஒரு செப்பு சொம்பை வந்து நாம் எடுத்துக்கணும். அந்த சொம்பில் கொஞ்சமாக மஞ்சள் போடணும் மற்றும் குங்குமத்தை வந்து போடணும். ஒரு பூ போட்டாலும் பரவாயில்ல, போடலை அப்படின்னாலும் பரவாயில்லை. ஆனால் அதில் போட வேண்டியது அதாவது கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை அளவுன்னு வச்சுக்கலாமே, அந்த அளவுக்கு கல் உப்பை வந்து நாம் போடணும். அதாவது நாம் வந்து ஒரு மூன்று விரல்களை வச்சு உப்பை எடுக்கும்போது எவ்வளவு உப்பு வருதோ அதை வந்து நாம் அதில் போடணும். போட்டுட்டு இரவு படுக்கும்போது நம்முடைய தலைக்கு வந்து எதிரில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் கட்டிலில் படுக்கிறீங்க அப்படின்னா கீழே வச்சுக்கலாம், அல்லது எதிரில் வைக்க முடியும் அப்படின்னா அங்கே வைக்கலாம். அல்லது நீங்கள் கீழே தான் படுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தலகணை போட்டு படுப்பீங்க இல்லையா, எதிரில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது தலைக்கு எதிரில் வந்து வச்சுக்கணும். அதாவது படுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு நாம் வந்து படுத்துக்கணும். மறுநாள் காலையில் குளித்து முடிச்சுட்டு இந்த தண்ணீரை நாம் வந்து அரச மரத்துக்கு அடியில் ஊற்றணும். இது வந்து சிறப்பான பலன்களை தரும். ஒருவேளை அரச மரம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணீரை உங்கள் வீட்டுக்கிட்டேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல செடி, நல்ல செடி அப்படின்னா ரோட்டில் இருக்கக்கூடிய செடிகள் கிடையாது, வீட்டிலையே இருக்கக்கூடிய ஏதாவது செடியில் வந்து நாம் ஊற்றலாம். அதனால தான் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போடணும். நிறைய உப்பு போட்ட தண்ணீரை வந்து நாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து ரோட்டில் இல்லை, உங்களுடைய அந்த காம்பவுண்டில் ஏதோ ஒரு செடி வளருது அப்படின்னா அங்கே கூட நீங்கள் ஊற்றலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் செஞ்சுட்டே வரணும். இதற்கு இத்தனை வாரங்கள், இத்தனை நாட்கள் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு அதாவது லிமிட்டும் கிடையாது. உங்களுடைய அந்த சொந்த வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கும் வரை தொடர்ந்து வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ நிலம் இருக்குது, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யலாம். அல்லது நீங்கள் வீடு கட்டிட்டு இருந்தீங்க, அது பாதியிலேயே நின்று போச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதாவது நிறைய பேருக்கு வீடு அப்படின்றது ஒரு கனவு. இந்த வீடு அப்படின்றது வெறும் செங்கல், மணல், சிமெண்ட்டு இதில் கட்டினாலும் இது வந்து ஒரு எமோஷ்னல் கனெக்ஷனாக இருக்குது. ஒரு உயிருள்ள மனிதர் எப்படியோ அந்த மாதிரி தான் வீடும் நமக்கு அப்படின்றது வந்து நிறைய பேருடைய ஒரு அனுபவமாக இருக்கும். மனிதர்கள் மாதிரியே அந்த வீடு அப்படின்னு பாவிப்பாங்க. இது வந்து எங்கள் அம்மா இருந்த வீடு, இது எங்கள் அப்பா இருந்த வீடு அப்படின்னு அந்த வீட்டுக்கும் ஒரு உயிரோட்டத்தை கொடுத்து அந்த வீட்டையும் நம்மோடு ஒருவராக நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வீடு அப்படின்றது ஒரு முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அதனால் வீடு யாருக்கு இல்லையோ, யார் வீடு வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவு, அதாவது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு திடீர்னு ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு கைகூடி வரும். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு நீங்கள் செய்யுங்க. செய்யும்போது நிச்சயமாக அந்த குலதெய்வத்தினுடைய அருள் கிடைச்சி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த வீடு கட்டுகின்ற பாக்கியம் அப்படின்றது வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குரு, உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது உங்களுடைய முன்னோர்கள், இப்படி உங்களுடைய மனசுக்கு நெருங்கிய தெய்வங்கள் அவங்கள வந்து நினச்சி இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செய்யும்போது நிச்சயமாக அந்த சொந்த வீட்டு கனவு அப்படின்றது நிறைவேறும். யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அவர்களுடைய அந்த கனவு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக ஒட்டுமொத்த பேருக்கும் சேர்த்து பெரியவா கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக பெரியவா வந்து எல்லாருக்கும் சொந்த வீட்டு யோகத்தை வந்து அள்ளி தருவார். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.